வாழ்வே தவம், யாவும் சிவம். என் இனிய சிவ சொந்தங்களுக்கு வணக்கம், நமச்சிவாய. உண்மையிலேயே ஈசன் இருக்கிறானா? இது ஒருத்தர்கிட்ட நான் கேட்டேன். எதுக்கு கேட்டேன்னா, ஈசன் இருக்கிறானா ஏன் நம்மளுக்கு சோர்வு வருது, மன அழுத்தங்கள் வருது, பிரச்சனைகள் வருது, எதேதோ வருது, நம்ம மகிழ்ச்சியாகவே இல்லையே. அப்போது அவங்க எனக்கு சொன்ன பதில், ஈசன் இருப்பதும் உண்மை, இல்லைன்னு சொல்வதும் உண்மை. என்னடா குழப்புறாங்களேன்னு பார்த்தா நம்ம மனசை பொறுத்தது. நம்ம இருக்குன்னு நம்பினோம்னா இருக்கான், இல்லைன்னு நினச்சோம்னா இல்லை. ஏன்னா உண்மையாக ஈசன் இருக்கிறான்னு நம்புகிறவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் பிரச்சனையாகவே தெரியாது. குழந்த மாதிரி ஈசன்கிட்ட ஒப்படைச்சிட்டு நம்ம அடுத்த வேலையை பார்ப்போம். பிரச்சனை தீர்ந்துச்சோ இல்லையோ, அது மனசுக்குள்ளார ஒரு சுமையாக இருக்காது. நமக்கு தேவை என்ன? விடுதலை. பிரச்சனைக்கான தீர்வு பொறுமையாக வரட்டும், அது வரும். ஆனால் நம்மளோட இயல்பு என்னன்னா, ஒரு விஷயத்தை அப்படியே பிடிச்சிக்கிட்டே சுமந்துக்கிட்டே இருப்போம். ஏன் இப்படி நடக்குது, நான் இப்படி தான் இருக்கணுமா, என் வாழ்க்கை மாறாதா? வாழ்க்கை மாறணும்னா நமக்குள்ளார நம்ம மாற்றத்தை விருப்பப்படணும். அதை விருப்பப்படாமல் அதை நோக்கி பயணிக்காமல் இருக்கிற மாதிரியே இருந்து கொண்டே இருந்தால் எப்படி மாறும்? நெல்லை விதைச்சிட்டு நம்மளுக்கு கம்பு கிடைக்கணும்னு நினச்சா கிடைக்குமா? கிடைக்காது தானே. நெல் விதைச்சா நெல் தானே கிடைக்கும். அப்போது எதை விதைக்கிறோமோ அதுதான் அறுவடை பண்ண முடியும். இன்றைக்கி நம்ம அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்கிற உறவுகள், பிரச்சனைகள், உடல் உபாதிகள், இது எல்லாமே இதுக்கு முன்பு நம்ம விதைத்த விதையோட பலன். அப்போது இதுக்கு பிறகு நம்ம நல்லா இருக்கணும்னா இப்போ புதுசான விதைகளை போடணும். என்ன விதையை போடணும்? நல்ல எண்ணங்கள், நல்ல உணர்வுகள், நல்ல சொற்கள், நல்ல செயல்கள். இப்போது நல்லா கவனிச்சு பாருங்கள், இது ரொம்ப முக்கிய முக்கியமான விஷயம். நம்ம ஒருத்தவங்களை திட்டுறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த வார்த்தை அங்கே போய் சேர்றதுக்கு முன்பு நம்ம காதில் தானே மொதல் கேட்குது. அப்போ அந்த பாதிப்பு யாருக்கு வருது?
முதல்ல நம்மளுக்கு தான் வருது. அதே மாதிரி ஒரு உணர்வு, ஒரு எதிர்மறையான ஒரு உணர்வு நமக்குள்ளார தானே உற்பத்தி ஆகுது. அப்போது அதோட விளைவு எங்கே மொத வரும்? நமக்குள்ளார தான் வரும். இது பலருக்கு புரியாத ஒரு சூக்ஷ்ம ரகசியம். இது இது புரிஞ்சால் நமக்குள்ளார நம்ம தேவையில்லாத உணர்வை சுமப்போமா? சுமக்க மாட்டோம். தேவையில்லாத சொற்களை பயன்படுத்துவோமா? பயன்படுத்த மாட்டோம். அதுக்கும் மேலா இறைவன் இருக்கிறான், அவனோட நம்ம பயணிக்கிறோம், அதனால நம்ம தூய்மையாக இருக்கணும், இப்படி இருக்கணும்னு நமக்குள்ளார அந்த எண்ணங்கள் ஓட தொடங்கிருச்சுன்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கை மாறும். ஏன்னா நம்மோடு இருக்கும் ஈசன் நம்மளை தொடர்ந்து வழி நடத்தி கொண்டே இருக்கின்றான். நன்றி, நமச்சிவாய.